baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. அப்பா எப்போது என் கஷ்டங்கள் தீரும் என்று என்னை அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த நாளும் வந்துவிட்டது செல்லமே. இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன் உறவினர்கள் உன்னை மதிப்பார்கள். உன் குழந்தைகள் சிறந்து விளங்கி உனக்கு பெயரும் புகழும் பெற்று தருவார்கள். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு மருந்தாக இனி வரும் காலம் உனக்கு சந்தோஷத்தை தரும். பணம், வீடு, வாகனம் என நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிற நேரம் வந்துவிட்டது. எவ்வளவு சொத்து சேர்ந்தாலும் ஒன்றை மறந்து விடாதே. யாரையும் ஏளனமாக பார்க்கும் குணத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாதே. இனியும் எப்போது உன் கஷ்டம் தீரும் என்று அழுது புலம்பாமல் மகிழ்ச்சியாக இரு. உனக்கான அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசிர்வதிப்பேன். நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். உனக்கான நிம்மதி என்னை நினைக்கும் போது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் காப்பேன். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். அதனால் நீ கவலையில்லாமல் இரு. எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நிதானமாக யோசித்து செயல்படு.
அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். அவர்கள் உன்னை பார்த்து அசந்து போவார்கள். உன் வளர்ச்சியை பார்த்து வாயடைத்து போவார்கள். இப்படிப்பட்ட திறமை மிகுந்த உன்னையா உதாசீனப்படுத்தினோம் என்று வருந்துவார்கள். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கிறேன். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. வரும் துன்பங்கள் அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்துத்தான் வருகிறேன். ஒரு சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருத்தப்படுகிறாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்க போகிறாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். உன்னை என் உயிராய் காப்பேன். உன் வாழ்க்கை பாதையில் நீ தனியாக நடக்கிறாய் என்று நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் தான். உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன்.
எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எதையும் செய்ய முடியாது. எந்த தீங்கும் செய்ய விடமாட்டேன். இனியும் கஷ்டம் என அழுது புலம்பாமல் வாழ்க்கையில் குறிக்கோள் என ஒன்றை தீர்மானித்து அதன் வழியில் செல்ல முதலில் முடிவு எடு. அந்த குறிக்கோள் உன் புத்திக்கு வேலை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு அழுத்தி வைக்காத சூழ்நிலையை உனக்கு தரும். ஓடுகின்ற வண்டிக்கு எப்படி அதன் சக்கரம் முக்கியமாக இருக்கிறதோ அதை போலவே வாழ்க்கைக்கு உன் குறிக்கோள் என்பது சக்கரமாய் இருக்க வேண்டும். அந்த சக்கரமானது உன்னை சரியான வழியில் கூட்டிச் செல்லும். சக்கரம் சரியில்லை என்றால் போகும் இடம் போகாது. அதை போலவேதான் உன் வாழ்க்கையில் உன் எண்ணங்களில் நேர்மறை இல்லை என்றால் உன் நிம்மதியானது வெடிக்கத்தான் செய்யும். ஓடும் சக்கரத்தை சரியாக கொண்டு போக உன் எண்ணத்தை உன் புத்தியின் மேற்பார்வையில் எடுத்துக்கொள். வாழ்கின்ற வாழ்க்கை கடல் போல தொடக்கத்தில் சுலபமாக இருக்கும். அதே கணக்கில் உள்ளே செல்வது என்பது முட்டாள்தனம். கடல் உள்ளே செல்ல செல்ல ஆழங்கள் நிறைந்திருக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். கடல் ஆரம்பம் எது, முடிவு எது என எல்லைகள் இல்லாதது. அதை போலவேதான் வாழ்க்கையும். இந்த தோல்வியில்தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நினைத்தால் நாளைய வெற்றி என்ற பொக்கிஷத்தை கிரீடமாய் உன் தலையில் நீ சூடிக்கொள்ளலாம். உன் குணங்களில் இருந்து உன்னை சார்ந்த அனைத்திற்கும் இது பொருந்தும். இதுவே இந்த தோல்விதான் என் வாழ்க்கை என நீயே முடிவு செய்துவிட்டால் உன்னால் தாண்டி செல்ல முடியாது. என்னை நினைக்கின்ற உன் இதயத்தில் எத்தனையோ கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது. நடப்பவை எல்லாம் என் பார்வையில்தான் நடக்கிறது. நடப்பவை எல்லாம் நல்லதற்கே என்று பொறுமையுடன் நம்பிக்கையாய் இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.